ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்ப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 95வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? இது கொஞ்சம் விசேஷமான பாசுரம். உன்னின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம் படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மிராமானுசன் மண்ணின் தலத்துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. உள்நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மிராமானுசன் மண்ணின் தலத்து உதித்து உயமறை நாளும் வளர்த்தனனே. உயிர்களுக்கு உன்னின்று, உயிர்களுக்கு உள்நின்று அப்படின்னா அந்தர்யாமியாக இருந்து அப்படின்னு அர்த்தம். எல்லா உயிர்களுக்கும் அவன் அந்தர்யாமியாக இருந்து உற்றனவே செய்து அவர்களுக்கு தகுந்தவாறு நல்லவைகளை செய்து அவர்க்கு உயவே அவர்கள் உய்யும்படியாக பண்ணும், அவர்கள் உய்யும்படியாக பண்ணுகின்ற செயலாற்றுகின்ற பரனும் பெரிய பெருமாளும் பரிவிலனாம்படி பரிவு இல்லாதவனாக இருக்கும்படியாக காட்சியளிக்கிறான். அதாவது பெருமான் உயிர்களிடம் காட்டுகின்ற பரிவு சற்று குறைவானதோ என்று நாம் நினைக்கும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பரிவிலனாம்படி உயிர்களிடம் பரிவே இல்லை பெருமாள்கிட்ட இருக்கும் அப்படின்னு தோன்றும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி படிக்கிறேன் அதை. உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம் படி. பெருமாளும் பரிவு இல்லாதவன் போல் இருக்கே அப்படின்னு தோன்றும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுடைய அண்ணாயின் இருக்கு? பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மிராமானுசன். பல்லுயிர்க்கும் எல்லா உயிர்களுக்கும் விண்ணின் தலை நின்று அங்கே பரமபதத்தில் இருந்துட்டே வீடளிப்பான். என்ன வீடளிப்பான்னா மோட்சத்தை கொடுத்துருவோம். மோட்சத்தை கொடுப்பதற்காக ராமானுசர், நம்ம ராமானுஜர் என்ன பண்ணார்? மண்ணின் தலத்து உதித்து இந்த பூமியில் வந்து தோன்றி உயமறை நானும் வளர்த்தனனே. உய்மறைன்னு இருக்கீங்க, உயமறைன்னு அர்த்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது உஜ்ஜீவனை உபாயமான மறைகள். உஜ்ஜீவனத்திற்கு நாம் உஜ்ஜீவதற்கு என்ன, நாம் நன்றாக வாழ்வதற்கு, நல்ல திருப்தியான வாழ்க்கையாக இருக்கணும் லைஃப்பில். உஜ்ஜீவதற்கான நூல், உஜ்ஜீவஹேத்துவான நான்மறைகளையும் இந்த வந்து வளர்த்தான். வேற ஒன்றும் இல்லை, பெருமான் எல்லாருடைய ஆத்மாவிலும் அந்தர்யாமியாக இருந்து அவர்களுக்கு உற்றனவே செய்து அவர்களுக்கு உய்யவே எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறான் அந்த பெருமான். ஆனால் அந்த பெருமானுடைய பரிவும் குறைவாக தோன்றும்படியாக ராமானுஜர் என்ன பண்ணார்? வைகுண்டத்திலிருந்தே பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான். அது அங்கே யோஜனை பண்ணாராம், இது மாதிரி எல்லாருக்குமே வைகுந்தத்திலிருந்து எல்லா பல்லுயிர்க்கும் எல்லா உயிர்களுக்கும் மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற நினப்போட மண்ணின் தல துதித்து உயமறை நாளும் வளர்த்தனனே, நான்கு வேதங்களையும் இந்த மண்ணில் தோன்றி வளர்த்தான் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இவன் இங்கே வந்து அதான் விசேஷம். அதாவது பெருமாள் வந்து ஒத்தத்தரோட அந்தராத்மாவாக இருக்கிறான். ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். பெருமானுடைய பரிவை காட்டிலும் ராமானுஜர பரிவு ஜாஸ்தி அப்படின்னு நமக்கு சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கடைசியில் அந்த போர்ஷனை நான் படிக்கலை. பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலத்து உதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. உயன்னு ஒன்று போட்டுக்கலாம். உயினா நம்மை உஜ்ஜீவிக்க செய்கிற நான்கு வேதங்கள். பாசுரம் முழுசாக படிச்சுடலாம். உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மிராமானுசன் மண்ணின் தல துதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.